ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் கல்வியங்காட்டில் இருக்க கருவி, நாங்கள் போன போன வீடியோஸில் நீங்கள் கருவி நிறுவனத்தோட செயற்பாடுகள் என்னென்ன செய்கிறாங்க என்ற எல்லாத்தையும் பார்த்துருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இங்கே ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே ப்ரொடக்ஷன் யூனிட்டில் என்ன உற்பத்தி நடக்குது, எப்படி நடக்குது, என்ன மாதிரின்றதை இந்த வீடியோட பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கள் போன போன வீடியோஸில் கருவி நிறுவனத்தை பற்றி அதில் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் இன்றைக்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டை பார்ப்போம் வந்திருக்கோம். இப்போ கருவி நிறுவனத்தில் என்னென்ன ப்ரொடக்ட்ஸ் நீங்கள் செய்கிறீங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இங்கே வந்து கருவி உற்பத்தி பிரிவில் வந்து கருவி லிக்விட்னு சொல்கிற கருவி சலவை சவுக்காரம் திரவ நிலையில் உள்ள சவுக்காரத்தை செய்து இப்போ கிட்டத்தட்ட 5 வருடங்களாக விற்பனையாகி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
அந்த வகையில் அதுக்கு அடுத்தபடியாக கேன்போஸ், ஏர்பிரஸ், மற்றது கொரோனா காலத்தில் வந்து சானிடைசர், அப்படிப்பட்டதில் செய்து விற்று கொண்டிருக்கிறோம்.
சானிடைசர், ஓகே ஓகே.
இப்போ அடுத்த உற்பத்தியாக சாம்பிராணி ஊதுபத்தியை செய்து கொண்டிருக்கிறோம். அது நாங்கள் பரிசாத்த இதெல்லாம் இருக்குது, அதையும் செய்கிறதுக்கு இருக்கு.
ஓகே. அதுவும் உற்பத்தி செய்கிறதுக்கு இருக்கு.
நாள் நம் சேல்ஸு விற்பனைக்கு அனுப்ப அது பரிச்சாத்தமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
Okay okay okay.
இவ்வளவு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்,
இதில் ப்ராடக்ட்டும் இருக்குது இப்போ உங்கள்கிட்ட செஞ்சோன்னு இருக்கீங்க.
செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஓகே. இதில் வந்து இப்போ கருவி நிறுவனத்தில் யார் யார் வேலை செய்யணும் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா சார்.
அதாவது இப்போ கூடுதலாக வந்து இங்கே வந்து டிசேபிள் ஆக்கள், அதாவது பலது குறைஞ்சாக்கள் கூடுதலாக வேலை வாய்ப்பு தான் முன்னுரிமை வழங்கப்படும்.
ஓகே.
அவைக்கு வேலை வாய்ப்பு அதாவது கருவியின் நோக்கமே அப்படித்தான், அந்த டிசேபிளுக்காக சேவை நிறுவனம் தானே.
ஓ
அந்த வகையில் இந்த உற்பத்தி பிரிவுகளிலும் வந்து அப்படிப்பட்டவர்கள் முன்னுரிமை வழங்கப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அதோடு நோமலாக்கள், அதாவது சமூகத்தோடு இணைந்து செய்யணும் என்ற வகையில் டிசேபிளாக்கள் தனி ஒன்றும் செய்ய இயலாது, சமூகம் சேர்ந்து செய்யணும் என்ற நோமலாக்களையும் சேர்த்து செய்து கொண்டிருக்கிறோம்,
ஓகே ஓகே. அவை ரெண்டு பேருமே கலந்து சேர்ந்து, ஆனால் கூடுதலான முன்னுரிமை இவைக்கு தான் கொடுக்குறீங்க.
டிசேபிள் தான்.
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு விற்பனை எப்படி இருக்கு சார்? நான் நார்மலாக வாங்கினோமா இல்லை என்ன மாதிரி இருக்கு?
ஆரம்பத்தில் இது எங்களுக்கு நல்ல ஒரு சந்தை வாய்ப்பு இருந்தது, செய்து விற்பனையாகி கொண்டு வந்தாங்க.
ஓ
இப்போ அதாவது இந்த கொரோனா காலத்தில் ஒரு சின்ன தடங்கள் வந்தது. அதுக்கு பிற்பாடு வந்த நாட்டு நிலைமையிலிருந்த டொலர் இந்த கூடி குறையிற சந்தர்ப்பங்களில் எங்களுடைய மெட்டீரியல் வந்து சைனா, தாய்வான், இந்தியா அப்படிப்பட்ட இடத்துல இருந்தால் கொழும்புக்கு வந்து இங்கே வர்றது.
ஓ ஓகே. அங்கேருந்து தான் வேறு எதுவும் வரும். ஓகே ஓகே.
அப்போ அதுகளில் இந்த விலை ஏற்றத்தாழ்வால் அப்படி ஒரு சிக்கல் இடர்பாடு இருக்குது.
ஆ
அது ஒரு காலம். இப்போ தற்போது இப்போதைய சூழ்நிலை வந்து இது வந்து ஆரம்பத்தில் நாங்கள் செய்யக்குள்ள வந்து இங்கே வட மாநிலத்தில் யாருமே இந்த லிக்விட்டை செய்ய இல்லை.
உண்மைதானோ?
அப்பொழுது நாங்கள் டோருக்கு டோர் போய் தான் இதை நாங்கள் அறிமுகப்படுத்திக்கலாம். நல்ல ஒரு வரவே முதல் வரவேற்பு இருக்கிறது என்ன சாமான் தெரியாமல் இருந்தது.
ம்
நாங்கள் விளங்கப்படுத்தி இதன் ஒன்று விலைகள் இப்போ இந்த ஆரம்பத்தில் வந்து நாங்கள் டிசேபிள் ஆக்கள் ஒரு விழிப்புணர்வு ஒரு ஒரு இயலாதால் கொண்டு வர அனுதாபத்தில் அதை வேண்டினவன்.
உண்மை.
பேருந்து வந்து அதன் குவாலிட்டியை அறிந்து வந்து இப்போ அதை விரும்பி பண்ணி கொண்டு வந்தது.
பிடிச்சு போய் ம்
அது இப்பொழுது தற்பொழுது இதுன்ற இதை கண்டு வேறு வேறு தனிப்பட்ட ஆகலும் வேறு வேறு கம்பெனிகளும் செய்கிறதால் இப்போ ஒரு எங்கள்ட ஒரு போட்டி என்று வாரதால் அது இதுக்குரிய ஒரு போட்டித்தன்மை இருக்கிறபடியே கொஞ்சம் விற்பனை வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லுவேன்.
செய்ய வலிக்கு குறைஞ்சுதான் இருக்கு.
எங்களுக்குரிய கஸ்டமர்ஸ் ஒன்று இருக்கிறபடியே நாங்கள் இதை விடையில்லாமல் இருக்குது.
உண்மைதான்.
அப்போ தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே, உங்களுக்கான ஒரு கஸ்டமர்ஸ் இருக்கிறபடியாக செய்யறது எங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
சவாலை கூட தேவை இருக்குது. அவை இப்போ நாங்கள் லேட் பண்ணால் கூட எங்களுக்கு இந்த கடையில் இல்லைன்னு எங்களுக்கு கோல் வரும்.
ஓ ஓகே, நான்
அப்போ செய்ய வேண்டிய தேவை இருக்குது. எனினும் பல சவால்களுக்கு மத்தியில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டி இருக்குது.
உண்மைதான். இது வந்து சார் இப்போ எல்லா கடையிலையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, எல்லா கடையிலும் விடக்கூடிய இருக்கும்.
ஓகே ஓகே, அதுக்கு டீலர்ஸ் அது எல்லாமே இருக்குண்ணா.
ஆமாம்,
ஓகே, இது வந்து லிக்விட் வந்து எத்தனை லிட்டர் கணக்கில் கொடுக்குறீங்களா இல்லை
அதாவது வந்து 300 ml, 500 ml, 1 litre, 5 லிட்டரில் இருக்கு.
கருவி இல்லை இது என்ன பேர் வாஷிங் லிக்விட்?
ஓ ஓ
ஓகே ஓகே, அது எல்லாம் அந்த லிட்டர் கணக்கில் இருக்குது.
ஆமாம்.
மற்றது ஹேண்ட் வாஷ் அதுகள்.
மற்றது அதெல்லாம் அது அவ்வளோத்துக்கு பேர் அது 300 மில்லி அப்படி இருக்குது.
ஓகே, ப்ரைஸுகள் என்ன மாதிரி சார்?
ப்ரைஸ் வந்து இப்பொழுது ஏற்றத்தாழ்வாக இருக்கிற இப்போ 360 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் 500 ml.
500 ml. Okay
490 ரூபா, மற்றது 3500 5 லிட்டர் அப்படி.
okay, 5 லிட்டர். Okay.
ஆனால் இதில் பார்க்க இந்த சந்தர்ப்பத்தை சொல்வது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
இதே லிக்விட்டை ஒரு ஆக்களை விலை குறைத்து விற்று கொண்டிருக்கிறோம். அதில் குவாலிட்டியை பற்றி நாங்கள் சொல்வதில் பொருத்தம் இல்லை.
ஓ உண்மைதான்.
பப்ளிக் தான் அதை தீர்மானிக்க வேணும். விற்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ இல்லை, விலை குறைவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு எனக்கும் தெரியுது. பட் அந்த குவாலிட்டி வித்தியாசங்கள் இருக்குன்னு தானே? ஓகே ஓகே, உண்மைதானே.
அது நாங்கள் சொல்லல பொருத்தம் இல்லை.
மற்றாக்களை பற்றி நாங்கள் சொல்லக்கூடாது தானே, எங்களோட பொருளை பற்றி கதைக்கலாம்.
ஓ, அதான் அதான். ஆ
ஓகே சார், ஓகே சார், நன்றி சார்.
ஓகே.
ஓகே ஓகே, பாய்.
இந்த உங்களோட சிரமத்தை பாராமல் எங்களுடைய இதுக்கு வந்து அதை ஒளிப்பதிவு செய்து மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்திய
யாழ்
யூடியூப் பசஞ்ச நிறுவனத்தாருக்கு எங்களுடைய நிறுவனத்தின் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார். சார் உங்களோட பேர், நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என்னுடைய பேர் வந்து இரத்தினம் கந்தராசா. நான் வந்து இந்த கருவி அதாவது தொடக்க நிலையில நாங்கள் இப்படி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கணும், எங்களுக்காக நாங்களே செய்ய எங்களை நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்றை ஆரம்பிக்கணும் என்று சிலர் எடுத்த தீர்மானத்துக்காமே அந்த ஆரம்பம் துவங்கிய இதிலிருந்தே அது அந்த ஆக்களில் நானும் ஒருவனாக இதை துவங்கி இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
கந்தராசன். ஓகே.
செய்து பலருக்கு இப்போ போலவர்களுக்கு வீடுகளிலே முடங்கி, அதாவது வந்து கையிலா காலிலாக்கள் ஒரு திடீரென்று ஒரு விபத்து என்ன விலைக்குள்ள ஒரு மனமுடைந்து ஒரு வீடுகளில் இருப்பார்கள்.
ஓ
அவர்களுக்கு வந்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் அப்படிப்பட்ட ஆட்களை போய் கதைத்து உங்களுக்கும் தொடர்ந்து செய்யலாம், இப்படி இருக்க வேண்டாம்னு சொல்லி விழிப்புணர்வு ஊட்டி அவைய வேண்டிய தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி அவைக்குரிய வேலை வாய்ப்புகள் படிக்கக்கூடியவர்களை படிக்கவும், மற்ற ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது விவசாயத்துறையில் உள்ள ஒரு ஆள் டிசேபிளாக வந்தால் அவருக்கு விவசாயத்துறை சம்பந்தமான ஒரு அனுபவம் இருக்கும்.
ஓ ம்
தாய் தந்தையர் அல்ல சகோதரங்கள், ஒரு தச்சு வேலை செய்கிற குடும்பத்தில் பிறந்த ஒரு ஆள் காலில்லாமல் கையெல்லாம் வந்து அவருக்கு தச்சுவேல் சம்பந்தமான ஒரு அனுபவம் இருக்கும்.
ஓ ஓ
அவர் தெரியாமலே அவைக்குள்ள பெறும். அந்த வகையில் அந்தந்த துறையில என்னென்ன அனுபவத்தோடு உள்ள ஆட்களை அவைக்கு அதை நாங்கள் அறிமுகப்படுத்தி அப்படிப்பட்ட துறை சார்ந்த இவருக்கு என்ன தொடர்ந்து செய்யலாம் என்பது சம்பந்தமாக செய்து அவர்களை நாங்கள் வெளிப்படுத்தி அவர்களை அதில் முன்னேற்றி இருக்கிறோம்.
ஓகே ஓகே
உதாரணத்துக்கு அதாவது மீன்பிடி சம்பந்தமான விஷயமான கூட அவர்களுக்கு அதோடு சம்பந்தமான அறிவு இருக்கும் அவைக்கு.
ம் ஓ
அவர்களோட இங்கே பலர் இங்கே வந்து வேலையால் அப்படிப்பட்ட உதவி திட்டங்களை செய்திருக்கிறோம்.
ஓகே
செய்து அவர்கள் அந்த துறையில செய்து கொண்டு அதுக்கு மிஞ்சி படிக்கிற ஆட்களுக்கு சிறுவர்களாக இருந்தால் தொடர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற படிப்பை நாங்கள் வழிப்படுத்தி இருக்கிறோம்.
ஓகே
அந்த வகையில் வேறு வேறு என்ன சொல்லணும் என்றால், அதாவது வந்து துப்புரவா இல்லாத முடங்கு நிலையில் உள்ள ஆட்களை வந்து நாங்கள் அதாவது அந்த சர்வீஸ் யூனிட் கருவியில இருந்து அவருக்குரிய மாதாந்த ஒரு ஊதியத்தையோ அல்லது ஒரு உலருணவை கொடுத்து கொண்டோம் எங்களோட வசதிக்கு ஏற்றபடி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே. நல்ல ஒரு எண்ணம் சார். இந்த இப்படி ஒன்று யோசிச்சதே உண்மையாக ஒரு பெரிய ஒரு முயற்சி. தொடர்ந்து செய்யுங்க. மக்கள் இந்த சப்போர்ட்டும் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து செய்யுங்க சார்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி சார். நன்றி. இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கல்வி ப்ரொடக்ஷன் யூனிட்ல என்னென்ன செய்கிறாங்க, இப்போ என்னென்ன உற்பத்திகள் நடக்குது, உற்பத்தி எப்படி போய்கொண்டிருக்கு, அவங்களோட நிலைமை என்ன, யார் யார் செய்கிறாங்க, அந்த வேலை வாய்ப்புகள் பற்றி எல்லாம் கணக்கு பார்த்துருந்தாங்க. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை என்ன கொமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்குமா இல்லை என்னன்னு தெரியல. பட் எனக்கு இவங்கள மாதிரியான டிசேபிளான ஆட்கள், வலுவிழந்தோருக்கான ஒரு மையம் ஒன்று இயங்குது. அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. அவங்க உற்பத்தி செய்யறதுக்கான ஒரு ப்ராடக்ட் கொடுத்து அவங்களுக்கான சம்பளம், அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே இவங்க பார்த்து கொள்றாங்க. சம்பளம் கொடுத்து அவங்க வாழ்றதுக்கான ஒரு நிரந்தர தன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து காட்டணும், அதை வெளியில தெரியணும். இதால் ஒரு 10-15 பேர் அந்த ப்ராடக்டை வாங்கி அது அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்றதெல்லாம் இந்த வீடியோ தொடங்கினாங்க. ஸோ அதில் தான் அவங்களுக்கான தேவைகள், அவங்களுக்கான விருப்பங்கள், அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்ற எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோ பார்க்குறேன். மறக்காமல் இது மாதிரியான வீடியோஸ் வந்து பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.